அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மாதவிலக்கு காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் மன அழுத்தங்கள். அதாவது ஒவ்வொரு பெண்ணுமே மாதவிலக்கு நேரங்களில் மிகவும் வருத்தத்திற்கும் வேதனைக்கும் உட்படுகிறார்கள். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அதிகமான பாதிப்பை எதிர்கொள்கிறார்கள். இது யாரிடம் சொன்னாலும், பெற்றோர்களிடத்திலும் சரி கணவர்களிடத்திலும் சரி, சொன்னால் புரிந்து கொள்ளும் தன்மையில் அவர்களும் இல்லை. இதை ஒரே காரணமாக சொல்லிடுவாங்க, இதெல்லாம் நாங்கள் கடந்து தான் வந்திருக்கோம், ஏன் இது உன்னால் சமாளிக்க முடியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண் ஏற்படக்கூடிய வலி வேதனை வந்து யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் தனக்குள்ளேயே அமுத்திக்கிறாங்க. இது மறுபடியும் அவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்குதுங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போது இந்த மாதவிலக்கு காலங்களில் திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படின்னா பார்த்தோம்னா, திருமணத்துக்கு முன்னாடி அந்த பெண் குழந்தைக்கு வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. ஏன்னா அந்த வளர்ப்பு முறை, அந்த கம்ஃபர்டபுள் ஜோன், அந்த ஒரு ஃப்ரீடம், இதெல்லாம் அப்போ பாதிப்பு இருக்கும், மிக மிக குறைவாக இருக்கும். அதே திருமணத்திற்கு பின் பார்த்திங்கன்னா அந்த மாதவிலக்கு நேரங்களில் அந்த பெண்ணுக்கு பல முரண்பாடுகள் அதிகமாக வரும், கோபங்கள் அதிகமாக வரும். சில நேரங்களில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சில நேரங்களில் மிகவும் கவலையாக இருப்பாங்க, விரக்தி நிலையில் இருப்பாங்க. ஏன் எனக்கு இந்த நிலைன்னு தள்ளப்படக்கூடிய அளவுக்கும் கூட இவங்க மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்படைகிறார்கள் என்பதுதான் உளவியல் உண்மை. அப்போ இந்த மாதவிலக்கு நேரத்தில் மட்டும் ஏன் ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ பாதிப்புகள் உண்டாகுதுன்னு பார்த்திங்கன்னா, இவங்களோட ஹார்மோன் வந்து அந்த நேரத்தில் சேஞ்ச் ஆகுது. அப்போது இவங்களோட ஆரம்ப காலகட்ட வாழ்க்கையிலேருந்து இப்போ வாழக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் இவங்களுக்கு இங்கே நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள், செயல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தொடர்ந்து இவங்க மைண்டில் நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே இருக்கும். அப்போ அதிகமான இந்த ஹார்மோன் சேஞ்ச் வர்றப்பவும் இந்த சூழலும் இவர்களை பாதிக்கும் பொழுது தான் அந்த சூழலை இவங்களால சமாளிக்க முடியாது. அப்போ பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த மாதவிலக்கு நேரத்தில் தான் அதிகமான கோபம் வரும், ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, ஃப்ரீயாக அவங்களால படுக்க முடியாது, சாப்பிட முடியாது, சமைக்கணும்னு தோணாது, ஹஸ்பண்டுக்கிட்ட பேச முடியாது, யாராவது ஏதாவது சாதாரணமாக பேசினா கூட அதிகமாக கோவப்படுவாங்க, அதிகமான எதிர்பார்ப்புகள் அந்த நேரத்தில் இருக்கும். எனக்குன்னு யாருமே இல்லை அப்படிங்கிற உணர்வுக்கும் விரக்தி நிலைக்கும் தள்ளப்பட்டுருவாங்க. ஒரு சின்ன சின்ன ஆசைகள் கூட நம்மளுக்கு செஞ்சு கொடுக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இன்னும் விளக்கமாக சொல்லணுன்னா, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நான் இட்லி தோசை சுட்டு தரேன், ஆனால் எனக்கு சுட்டு கொடுக்க யாருமே இல்லைங்கிற ஒரு விரக்தி நிலைக்கு கூட தள்ளப்பட்டுறாங்க.
அப்போது இந்த மாதவிலக்கு நேரத்தில் மட்டும் ஏன் இந்த பெண்ணுக்கு இந்த நிலை வருதுன்னா, இதுதான் அமுத்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு சூழல்லையுமே இவங்கனால எந்த சூழலெல்லாம் சமாளிக்க முடியலையோ அந்த நேரத்துல எல்லாம் இவர்களுக்கு சேர்த்து வைத்த பதிவுகள் இந்த நேரத்தில் ஹார்மோன் சேஞ்ச் ஆகிற அந்த நேரத்தில் வந்து இவங்களுக்கு தூண்டிவிடக்கூடிய செயல்கள் தான் இவர்களை பாதிப்பை உண்டாக்குது. இதைத்தான் சொல்கிறோம் அறிவே மனம். உங்களோட அறிவு பாதையில் தான் உங்கள் மனசு இயக்குது. உங்களுக்கு ஒரு முடியாமை, இயலாமை, ஒரு கஷ்டம் வர்றப்ப அந்த சூழலை சமாளிக்க முடியாது. அப்போ உங்கள் மனசில் பதிவான பதிவு என்ன? அந்த அறிவு கஷ்டத்தை கொடுத்ததா, வேதனை கொடுத்ததா, புரிந்து கொள்ளாத தன்மை இருந்ததா, இல்லை மகிழ்ச்சி இருந்ததா, சோகம் இருந்ததா, ஜாலியாக இருந்ததா, இது எது சேகரித்து வச்சுருந்ததோ அந்த செயலின் அடிப்படையில் உங்கள் மனசு இயங்குறப்ப தான் அந்த மாத விளக்குங்கிற நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், கவலை, சோகம், தூக்கமின்மை, வெறுப்பு நிலை, விரக்தி நிலை, அழுகை, அதிகமான கோபம், எடுத்தெறிந்து பேசுதல், யார்கிட்டேயுமே இணக்கமாக இருக்க முடியாது, இயல்பான முறையில் வீட்டில் இருக்க முடியாது, அந்த இடத்துக்கு ஒரு அருகருப்பான செயலாக தெரியும். இது வந்து இது ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, மற்றவங்களாம் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி எச்சா மறுபடியும் அழுக வரும். உங்களுக்கே உங்கள் மேலே கோபம் வர்ற அளவுக்கும், ஏன் எனக்கு இந்த வாழ்க்கைங்கிற அளவுக்கு கூட உங்களை விரக்தி நிலைக்கு தள்ளிவிடுது இந்த மாதவிலக்கு காலத்தில் ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள்.
இது.